எல்லோருக்கும் வணக்கம். சந்தேகத்தால் நேர்ந்த விளைவு என்ன? அதை இந்த மகாபாரத கதை மூலம் அறியலாம். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் யுத்தம் நடக்கப் போவது உறுதியாகி இருந்தது. சமாதான தூதுவராக பகவான் கிருஷ்ணர் துரியோதனன் அரண்மனைக்கு வந்தார். யுத்தம் வந்தால் கௌரவர்கள் பக்கம் பீஷ்மர், துரோணர், அவருடைய மகன் அஸ்வத்தாமன், கர்ணன் என மாபெரும் வீரர்கள் சண்டையிடுவார்கள் என்று கிருஷ்ண பரமாத்மாவிற்கு தெரியும். அதிலும் அஸ்வத்தாமன் சாகா வரம் பெற்றவன். சிரஞ்சீவியான அவன் துரியோதனன் பக்கம் சேனாதிபதியாக களம் இறங்கினால் பாண்டவர்களால் எப்படி வெற்றி பெற முடியும் என்று பகவான் சிந்திக்கலானார். அஸ்தினாபுரத்திற்கு வந்தார் பகவான் கிருஷ்ணர். திருதராஷ்டிரன், துரியோதனன், கர்ணன், பீஷ்மர் என பலரையும் சந்தித்து அவருக்கு வணக்கம் செலுத்தினார். அஸ்வத்தாமனை பார்த்த பகவான் கிருஷ்ணர் அவனை தனியாக கூப்பிட்டார். பகவான் கிருஷ்ணரும் அஸ்வத்தாமனும் பேசிக் கொண்டிருப்பதை துரியோதனன் தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தான். அஸ்வத்தாமனிடம் நலம் விசாரித்தார் பகவான் கிருஷ்ணர். அப்போது தன்னுடைய விரலில் இருந்த மோதிரத்தை நழுவ விட்டார். அது பூமியில் விழுந்தது. அதை குனிந்து எடுத்தான் அஸ்வத்தாமன். பகவான் கிருஷ்ணரிடம் மோதிரத்தை தரப்போன போது அஸ்வத்தாமனிடம் வானத்தை காட்டினார் கிருஷ்ணர். அதை பார்த்து பேசிக் கொண்டிருந்தார். அஸ்வத்தாமனும் வானத்தை பார்த்தான். பின் கிருஷ்ணர் விரலில் மோதிரத்தை அணிவித்தான் அஸ்வத்தாமன். இதை பார்த்து கொண்டிருந்த துரியோதனன், நான் கௌரவர்கள் பக்கம் இருந்தாலும் பாண்டவர்களுக்கு ஆதரவாகவே செயல்படுவேன். இது இந்த பூமி மற்றும் வானத்தின் மீது சத்தியம் என கிருஷ்ணரிடம் அஸ்வத்தாமன் கூறியதாக துரியோதனன் நினைத்து கொண்டான். சந்தேகப்பட்டான். இந்த சந்தேகத்தால் அவனை கடைசி வரை சேனாதிபதியாக துரியோதனன் நியமிக்கவில்லை. பதினேழாவது நாள் யுத்தத்தில் வந்தது. துரியோதனன் பீமனால் தாக்கப்பட்டான். தொடைகள் உடைந்து யுத்த களத்தில் இருந்தான். அப்போது அவனை அஸ்வத்தாமன் சந்திக்க வந்தான். நான் சிரஞ்சீவி வரம் பெற்றவன். என்னை சேனாதிபதியாக நியமித்திருந்தால் யுத்தத்தின் முடிவு மாறியிருக்கும் என்று கூறினான் அஸ்வத்தாமன். அதற்கு துரியோதனன், நீதான் பாண்டவர்களுக்கு ஆதரவாக இருப்பேன் என்று பகவான் கிருஷ்ணரிடம் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறாயே என்று சொன்னான். அதற்கு அஸ்வத்தாமன், யார் சத்தியம் செய்தது என்று கேட்டான். அதற்கு துரியோதனன் கிருஷ்ணர் தூதுவராக வந்தபோது நடந்த சம்பவத்தை சொன்னான். இதை கேட்ட அஸ்வத்தாமன் விரக்தியில் சிரித்தான். கிருஷ்ணரின் விரலில் இருந்த மோதிரம் கீழே விழுந்தது.
அதை தான் நான் எடுத்து கொடுத்தேன். சத்தியம் எதுவும் செய்யவில்லை. என் மீது சந்தேகப்பட்டு உன்னுடைய தோல்வியை தேடிக்கொண்டாய். அப்போதே இது பற்றி என்னிடம் கேட்டிருந்தால் நடந்தது தெரிந்திருக்கும். இதுவும் அந்த கிருஷ்ணரின் விளையாட்டுதான் என்று கூறினான் அஸ்வத்தாமன். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? சந்தேகம் ஏற்பட்டால் அது பற்றி சம்பந்தப்பட்டவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் துரியோதனன் போல் விளைவை தேடிக்கொள்ள வேண்டும், தோல்வியை தழுவ வேண்டும். இருந்தாலும் இது பகவான் கிருஷ்ணரின் லீலைதான். அவருடைய லீலையை புரிந்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.